வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென்சீன கடலில் புயலாக வலுப்பெற்று, சூப்பர் புயலாக வலுப்பெற்று தரையேறி செயலிழந்த நிகழ்வு மேற்கு வங்கம் வழியாக இப்போது சத்தீஸ்கரில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இன்று மத்திய பிரதேசம் வடக்கு பகுதி, உத்தரப்பிரதேசம் தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இன்று நள்ளிரவுக்கு பிறகு சற்று செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மத்திய பிரதேசம் வடக்கு பகுதி, உத்தரப்பிரதேசம் தெற்கு பகுதி, மேலும் ராஜஸ்தானை சென்றடையும் போது மேலும் செயலிழந்து பாகிஸ்தானில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வோடு செப்டம்பர் 20ஆம் தேதி ஒன்றிணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் ஜார்க்கண்ட், பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு இன்று செப்டம்பர் 17ஆம் தேதி மாலைக்கு பிறகு ஒடிசாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி நாளை மியான்மரிலிருந்து வர இருக்கிறது செப்டம்பர் 18ஆம் தேதி. இந்த நிகழ்வு இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் மழை கொடுக்கும் விதமாக அமைய இருக்கிறது. இந்த நிகழ்வு செப்டம்பர் 20ஆம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு செப்டம்பர் 22ஆம் தேதி மியான்மரிலிருந்து வடக்கு வங்கக்கடலுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வங்காளதேசத்தில் தரையிலுமாக கடலிலுமாக நிலை கொண்டு ஒடிசாவில் வடக்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஒடிசா வடக்கு பகுதி, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், குஜராத்தை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல மேற்கு சுழற்சி 23ஆம் தேதி ஒடிசாவை வந்தடையும். அந்த நிகழ்வு ஒடிசா, ஆந்திரா பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை வட உள் மாநிலங்களில் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்தே காணப்படும். வருகிற நாட்களில் செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவுக்கு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு செப்டம்பர் 25ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களில் வெயில் சற்று அதிகரித்தாலும் செப்டம்பர் 25ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது இப்போதைக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கடல் ஓரங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் எங்கேயாவது ஒரு இரு வெப்பம் உயர்ந்த இடத்தில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை வருகிற நாட்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் கடலோரங்களில் கிடைத்தாலும் செப்டம்பர் 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 23ஆம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 24ஆம் தேதி வட மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 24 விட 25, 26, 27 தேதிகள் தமிழகத்திலும் உள் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு செப்டம்பர் 25, 26, 27 தேதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி செப்டம்பர் 24ஆம் தேதி ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வட உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் 25ஆம் தேதி வங்கக்கடலில் சற்று தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 25ஆம் தேதியிலிருந்து சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் செப்டம்பர் 25, 26, 27, 28ஆம் தேதி வரை தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு, சாரல் மழை, தூறல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலையில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் குறைந்த இடங்களை எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வால்பாறையை பொறுத்தவரை லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பாலக்காட்டுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி அன்னூர், மேட்டுப்பாளையம், காரமடை இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி கிழக்கு பகுதி, மேலும் பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. எங்கேயாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சென்னை தெற்கு பகுதி, செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை இன்று கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென்கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக இன்று தமிழகத்தில் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பமும் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி, நாளை செப்டம்பர் 18ஆம் தேதி மேலும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற செப்டம்பர் 23ஆம் தேதி வரை தமிழகத்தில் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் தென்மேற்கு பருவமழை சீராக கூட இருக்க வாய்ப்பில்லை. எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை போல லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 23ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முதலில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு செப்டம்பர் 23ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 24ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 24ஆம் தேதி. செப்டம்பர் 25ஆம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் செப்டம்பர் 25ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 26, 27, 28 தேதிகளில் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் என்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை சீராக சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் 25ஆம் தேதியிலிருந்து. அதற்கு முன்னதாக தென்மேற்கு பருவமழை பெரிதாக தீவிரமடைய வாய்ப்பில்லை. மேலும் தமிழகத்திலும் செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் சீன கடலிலிருந்து அடுத்தடுத்து வருகிறது வங்கக்கடலுக்கு நிகழ்வு. அந்த நிகழ்வு எல்லாமே ஒடிசா வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி வழியாக ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் வருகிற நாட்களில் வெப்பச்சலன மழை செப்டம்பர் 23ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதியை தவிர்த்து கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா குமரி கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படுகிறது. இப்போதைக்கு தீவிரமான நிகழ்வு இப்போதைக்கு இல்லை. வருகிற நாட்களில் அடுத்தடுத்த தீவிரமான நிகழ்வு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு கடலோரங்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரபிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் மட்டும் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 9 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 18 நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.